தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது தேவனுடைய பிள்ளைகள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஆனால் இன்றைக்கி சபைகளில் எல்லாரும் உணர்ச்சியைத்தான் தூண்டும்படி அதை அவங்கள உற்சாகப்படுத்துகிறார்கள், உணர்ச்சி வசப்பட வைக்கிறார்கள். பாட்டு பாடினாலும் சரி, ஆவியின் அபிஷேகத்தில் நிறைவதனாலும் சரி, அவர்களை ஒரே உணர்ச்சிகரமாக அவர்களை வழி நடத்துகிறார்கள். உணர்ச்சி பூர்வமாக அவங்க எப்போது காணப்படணும், அப்படி துள்ளி குதிக்கணும் என்று எல்லா சபைகளும் இன்றைக்கி அதை தான் செய்கிறார்கள். ஆனால் வேத வாக்கியத்தின்படி பாருங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 20ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே ஆண்டவரை குறித்து ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் நிதானமாய் பேசி உபதேசித்தார், யாரிடத்திலும் முகதாட்சணியம் இல்லாமல் சத்தியத்தை சத்தியமாக கூறினார் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் நிதானத்தை இழக்கவே கூடாது. பாருங்கள், மோசே எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, எவ்வளோ பெரிய ஒரு உத்தமமான ஒரு மனிதன், தேவ மனுஷன். அவரே பதறி பேசினார். தேவன் சொன்ன காரியத்தை அவர் பதறி செய்தபடியால் உணர்ச்சி வசப்பட்டுட்டார். அதனால் கண்மலையை பார்த்து பேசு என்று சொன்னதுக்கு பதிலாக கண்மலையை பார்த்து அவர் 2 முறை அடித்து விட்டார். ஆகையால் ஒரு அற்புதமான வாய்ப்பை, கானானுக்குள் அவர் பிரவேசிக்க வேண்டிய வாய்ப்பை இழந்து விட்டார். அதே போல் யெப்தா என்ற ஒரு தேவ மனிதன், அவரும் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பொருத்தனை செய்து விடுகிறார். ஆண்டவரே, நான் இந்த யுத்தத்தில் ஜெயித்தால் என் வீட்டு வாசப்படியிலிருந்து எது வருகிறதோ அதை உமக்கு சர்வாங்க தகன பலியாக கொடுக்கிறேன் என்று ஒரு பொருத்தனை அவசரப்பட்டு பண்ணிவிட்டார். கடைசியில் பார்த்தா அவருடைய ஒரே மகள், செல்வ மகள், வீணை வாசித்து கொண்டு அவள் வருகிறார். அவளை அவர் பொருத்தனை பண்ணது போலவே அவளை நரபலி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படுகிறார். பாருங்கள், உணர்ச்சி வசப்படக்கூடாது. தேவ மைந்த, தேவ பிள்ளைகள், கடவுளுடைய பிள்ளைகள், உத்தம மார்க்கத்தை சார்ந்தவர்கள் யாருமே உணர்ச்சி வசப்படக்கூடாது. இன்னும் கூட இதில் சில உதாரணங்களை சொல்லலாம். தாவீது ராஜாவை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாரும் யுத்தத்துக்கு போகும் காலம் வரும்போது, அவர் என்ற ராஜாக்கள் யுத்தத்துக்கு போகிற காலம் வரும்போது அவர் உப்பரிக்கையின் மேலே உலாவி கொண்டிருந்தார். அப்போ குளிக்கும் ஒரு பெண்ணை பார்த்து உணர்ச்சி வசப்படுகிறார். அதனால் அவர் வாழ்க்கையிலே மகா பெரிய பாதகம் செய்கிறார். அந்த பெண்ணுடைய புருஷனை கொன்று, அந்த தந்திரமாக கொன்று அந்த பெண்ணை தனக்கு மனைவியாக்கி கொள்கிறார். அதை கடவுள் கண்டித்தார், பயங்கரமாக கண்டித்தார். அந்த மாதிரி நிறைய உதாரணங்களை நம்மளால் சொல்ல முடியும். இவ்வளோ பெரிய ஞானியாக இருந்த சாலமோன் கூட உணர்ச்சி வசப்பட்டதுனால தான் அவர் அநேகம் புறஜாதி பெண்களை திருமணம் பண்ணி புற ஜாதி இன மக்களிடத்தில் போய் அவங்களுடைய தேவர்களுக்கு பலி இடக்கூடிய ஒரு பயங்கரமான சூழ்நிலைக்கெல்லாம் அவர் தள்ளப்பட்டார். ஆண்டவர் 2 முறை அவருக்கு தரிசனம் கொடுத்து அவருக்கு வார்னிங் பண்ண எச்சரிக்கை பண்ணுகிறார். ஆகையால் பாருங்கள், தேவ பிள்ளைகள் என்பவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. பாருங்கள், தானியேலை எடுத்துக்கொள்ளுங்க, அவர் நிதானம் தவறவில்லை. அவரை ஜெபம் பண்ணக்கூடாது என்ற ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. நான் தேசத்தில் எங்கு ஆனாலும் அவர் நிதானமாக தன்னுடைய வீட்டுக்கு போய் 3 வேளை வழக்கம் போல ஜெபம் பண்ணினார். ஆகையால் அவர் நிதானம் தவறாத மனிதனாக இருந்தபடியினால் அவரை தேவதூதன் சொல்ல நீ மிகவும் பிரியமானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்னொரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். பாருங்கள், இன்றைக்கி அநேகர் உலக பிரகாரமான காரியத்துக்காக ஜெபம் பண்ணுகிறார்கள். எங்களுக்கு மகனுக்கு கல்யாணம் ஆகணும், மகளுக்கு கல்யாணம் ஆகணும், அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், அதுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க, வீடு வாங்கணும், அதுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க, கார் வாங்கணும், படிப்பு நல்ல படிப்பு வரணும், நல்ல சம்பளம் உயரணும், இன்னும் அவங்களுக்கு ப்ரொமோஷன் வரணும், அது வரணும், இது வரணும், உடம்பு சரியில்லை, அதுக்கு தயவு செய்து இதெல்லாம் ஜெப ரிக்வஸ்ட்டே கிடையாது. சகோதரர்களை நல்லா பாருங்கள், இதெல்லாம் உலக பிரகாரமான காரியம். இதெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே ஏறெடுக்கப்படக்கூடிய ஜெபம். நீங்கள் புதிய ஏற்பாடு எடுத்துக்கொண்டீங்களானா இந்த மாதிரி ஒரு ஜெபத்தை கூட உங்களால் காட்ட முடியாது. பழைய ஏற்பாட்டில் தான் ராஜாக்கள் நான் யுத்தத்துக்கு போகலாமா வேண்டாமா என்று ஆண்டவரிடத்தில் கேட்பார்கள். அப்படியாக பல காரியங்களை குறித்து எல்லாமே உலக பிரகாரமான காரிய ஜெபங்கள் தான் பழைய ஏற்பாட்டில். ஆனால் புதிய ஏற்பாடு என்று எடுத்துக்கொண்டீர்களானால் அதில் உலக பிரகாரமாக காரியம் எதுக்காகவுமே அந்த மாதிரி ஜெபம் ஏறெடுக்கப்பட்டிருக்காது. ஆண்டவர் நேரடியாக அற்புதம் செய்வார். வந்து ஜெபம் பண்ணி அற்புதமெல்லாம் செய்ய மாட்டார். ஸ்திரியே சிறு பெண்ணை எழுந்திரும் பார், அவள் எந்திரிச்சிருவான். வாலிபனை எழுந்திருன்னு அவன் எந்திரிச்சிருவான். அதே மாதிரி லாசருவுக்காக அவர் ஒரு ஜெபம் பண்ணினார் என்று சொன்னால் அது கூட ஜெபம் அல்ல, அது பிதாவை நோக்கி பார்த்து, ஆண்டவரே நீ எப்போது எனக்கு செவி கொடுக்கிறீர், ஆனால் இந்த மக்களுக்காக நான் இந்த வார்த்தையை சொன்னேன் என்று சொல்லி லாசருவே வெளியே வா என்று சொல்வார். அது கூட ஜெபம் கிடையாது. ஆகையால் ஜெபம் என்று சொன்னாலே ஆண்டவர் யோவானில் நீண்ட ஜெபம் பண்ணுவார். சீசர்களுக்காக, உலகத்துக்காக, அவர்கள் மூலமாக ரட்சிக்கப்படுகிறவர்களுக்காக நீண்ட ஜெபம் பண்ணுவார். ஆகையால் ரட்சிப்புக்காக ஜெபிக்க வேண்டும். நாம் கர்த்தருக்குள் வளருவதற்காக, கர்த்தரை நெருங்கி சேருவதற்காக தான் நாம் ஜெபிக்க வேண்டுமே தவிர சும்மா வீடு வேணும், காடு வேணும், எனக்கு கைகால் நல்லா சுகமாக இருக்கணும், தலைவலி நல்லா இருக்கணும், இதெல்லாம் நோ. இப்படி உணர்ச்சி வசப்பட்டு ஜெபிக்க வேண்டாம். நம்ம அமெரிக்காவுக்காக ஜெபிக்க வேண்டாம், இஸ்ரேலுக்காக ஜெபிக்க வேண்டாம். அதெல்லாம் உலக பிரகாரமான காரியங்கள். ஆண்டவர் எருசலேமுக்காக ஜெபம் பண்ணுங்கள்னு சொன்னது எருசலேமும் சமாதானத்துக்காக என்று சொன்னால் அது ஆவிக்குரிய சமாதானம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய இருதயத்தையும் சமாதானம் ஆளுகை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் ஜெபம் பண்ணணுமே தவிர யுத்தத்துக்காக அல்ல. யுத்தம் என்றைக்குமே இருக்கும். ஆண்டவரே சொல்லிவிட்டார், ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் தேசத்துக்கு விரோதமாக தேசமும் எழும்பும் என்று சொல்லியிருக்க, அது நடந்தே தீரும். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நாம் எருசலேமுக்காக ஜெபம் பண்ணணும் என்று சொன்னால், எருசலேம் என்று சொன்னால் சபை மக்களைத்தான் குறிக்கிறது. அவருடைய இருதயத்தில் சமாதானம் ஆளுகை செய்ய வேண்டும். கிறிஸ்து தான் சமாதானக்காரன். அப்போ கிறிஸ்து ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்ய வேண்டும். அதுதான் மெய்யான ஜெபம், மெய்யான ஆவிக்குரிய வாழ்க்கை. நம்முடைய லக்கு கிறிஸ்து தான். லக்கை நோக்கி ஆசையோடு தொடர்கிறேன் என்று சொன்னது போல் நாமும் உணர்ச்சி வசப்படாமல், உலக பிரகாரமான ஜெபங்களை ஏறெடுக்காமல், உலக பிரகாரமான வாழ்க்கையில் ஒதுக்கி தள்ளிவிட்டு லக்கை நோக்கி ஜீசஸ் கிரைஸ்ட், அதாவது பியூர் சத்தியம். சத்தியமும் இயேசுவும் ஒன்றுதான். சத்தியமில்லாத இயேசு அந்தி கிறிஸ்து என்று பெயர். சத்தியம் இருக்கிற கிறிஸ்து தான் மெய்யான கிறிஸ்து. அவர் நானே சத்தியம் சொல்லிட்டார். ஆகையால் சத்தியம்தான் இயேசு, இயேசு தான் சத்தியம். சத்திய ஆவி பிதாவானவர் சத்தியமுள்ளவராய் இருக்கிறார். ஆகையால் சத்தியம்தான் கடவுள். அந்த சத்தியத்தை நாம் தொழுது கொள்கிறவர்களாக இருக்கும்படியினால் அந்த சத்தியத்தை முழு இருதயத்தோடு நாம் ஃபாலோ பண்ண வேண்டும். அதுதான் நம்முடைய எய்ம், இலக்குவே அதுதான். இன்றைக்கி அநேக இலக்கு இல்லாமல் வாழ்க்கை நடத்துகிறார்கள். நான் சத்தியத்தை ஃபாலோ பண்ணுறேன் என்ன அர்த்தம்னா, சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடணும், ஏதோ 10 நிமிஷம் ஜெபம் பண்ணிடணும், உபவாச ப்ரேயர் வச்சுருக்காங்களா அதுக்கும் போய் சைன் பண்ணிட்டு வந்துடணும், தலையை காட்டிட்டு வந்துடணும், காணிக்கையும் போட்டுடணும், இவ்வளோதான் நினைக்கிறாங்க. நோ சகோதரர்களே, சத்தியத்தை நாம் வாழ்க்கை முழுவதும் அதை ப்ராசஸ் பண்ண வேண்டும். சத்தியத்தை நாம் ஆராதிக்கிறது என்பது வாழ்க்கை முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். சத்தியம் என்றால் அது ஒரு புல் பூண்டிலிருந்து ஆரம்பிக்கிறது, அது சகலத்தையே நிரப்புகிறது. சத்தியம் என்றால் நான் வானத்தை பூமியை நிரப்புகிறவர் அல்லவா என்று சொல்கிறார் ஆண்டார். ஆகையால் இதை சொல்லிக்கொண்டே போகலாம், ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கிறேன். பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளே நாடி தேடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகையால் பரம காரியங்களை நாம் விரும்புவோம், அதை தியானிப்போம். அதுதான் நம்முடைய இலக்கு. நன்றி.